கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின்
Welcome to our channel NRS வீட்டுப்பெண்கள்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். இன்னைக்கு சஷ்டியோட கடைசி நாள் இல்லை, முன்னாடி நாள் வேல் வாங்குற நாள். ஆனால் நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கலான்ட்டு வைத்தீஸ்வரன் கோயில் வந்திருக்கோம். அதுதான் சும்மா சின்னதாக ஒரு vlog. நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் எங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றி சில விஷயங்கள் சொல்ல போகிறோம். அப்படியே நாங்கள் எடுத்த வீடியோஸும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருக்கோம். டைம் இருக்கும்போது பாருங்கள்.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். என்ன எல்லா லாங்குவேஜும் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நாங்களே வந்து வேற மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து கடலூர் மாவட்டங்க. இங்கே வந்திருக்கிறது வந்து மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் மாயவரத்தில் தான் நான் படித்ததே. இங்கே வரும்போது ஞாபகம் வருது, அந்த பாட்டிலுக்கு ஏற்ற மாரி காலேஜில் படித்த டேஸ் எல்லாமே ஞாபகம் வருது. பஸ்ஸில் போகும்போது வைத்தீஸ்வரன் கோயில் பார்த்துட்டே போவோம். ஆனால் உள்ளே வரும்போது தான் தெரியுது சிதம்பரம் கோயில் எந்த அளவுக்கு பெருசோ அதே அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. தெப்பக்குளம் இருக்குது. எல்லாமே நாங்கள் விளாக் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து லைனாக பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, வைத்தீஸ்வரன் கோயில் அந்த குளம் வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. எந்த வியாதியாக இருந்தாலும் இங்கே வந்து குளிச்சோன்னா போயிடும் அப்படின்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். நாங்கள் வந்ததுக்கு சும்மா கால் மட்டும் நினச்சிட்டு வந்துட்டோம். குளிக்கலாம் எங்கள் அளவுடான்னு எனக்கு தெரியல, நாங்களும் கவனிக்கல.
நாங்க எங்களுக்கு மொட்டை அடிச்சப்பெல்லாம் இங்க குளத்துல தான் வந்து குளிப்போம். ஆனா இப்ப ரெடிமேடா சுடு தண்ணி, எங்க பசங்களுக்குலாம் சுடு தண்ணி ஒரு பக்கெட் சுடு தண்ணி 30 ரூபா.
மொட்டை அடிக்கிற இடமே அரை கிலோமீட்டருக்கு அங்காண்ட இருக்கு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து தான் வர வேண்டியதாக இருக்கு.
அப்புறம் எஸ்பெஷலி அங்காரகனுக்கு தனி ஒரு வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப பழமையான கோயில் தான். அங்காரகனுக்கு வந்து நம்ம வந்து கும்பிடுறோம்னா தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நாங்களும் அதை நம்புகிறோம், நீங்களும் நம்புங்க. செவ்வாய்க்காக தனியாக அங்காரகன் அப்படின்ட்டு தனியாக வச்சுருக்காங்க.
அண்ட் வைத்தீஸ்வரன் வந்துட்டு பூமிநாதர் அப்படின்னு பூதங்கள் இருக்கு.
ஐம்பூதங்கள் சொல்லுவோம் இல்லையா, நீர், நிலம், காற்று, ஆகாயம்.
அதுல வந்துட்டு இவர் வந்து பூமிநாதர்.
நடராஜர் கோயில்ல வந்து ஆகாயத்தை பார்த்து எப்படி கோயில் அமைக்கப்பட்டிருக்கோ, இங்க நீங்க உள்ள போகும்போது ஆகாய சன்னதி மாதிரி இருக்காது. வெளிச்சமே இல்லாம ஒரு கூடாரத்துக்குள்ள இருக்கிற இருட்டு மாரி இருக்கும் நம்ம உள்ள போய் பார்க்கும்போது. ஆனா வந்து சாமி நம்ம சாதாரணமா பாத்திர முடியாது. சிவனுடைய அனுகிரகம் இருந்தாதான் நம்ம போய் பார்க்க முடியும். கடவுள் வந்து முதல் குழந்தைக்கு நாங்க மொட்டை அடிக்கும் போது கடவுளை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம், நெரிச்சல்ல சிக்கிட்டோம். இந்த தடவை கடவுளை பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது, அது சந்தோஷம்.
நல்லாவே தெளிவாவே கிடைச்சது வைத்தியநாத சுவாமியை பாக்குறதுக்கு தெளிவான கல். அதுவும் இல்லாம அந்த மூலவர் பக்கத்திலேயே இந்த சட்டநாதர் சொல்லிட்டு ஒரு சாமி இருக்கும். இந்த சீர்காழிக்கிட்டே இருக்கு. சட்டநாதன் எதுக்குன்னா அந்த அந்த சாமிக்கு வந்து வேர்க்குது, ரொம்ப அதிகமா வேர்வை இருக்கிறதுனால அந்த சட்டை இல்லாம ஒரு ஒரு இந்த சொரூபமா அப்படியே காட்சியளிக்கிறதுனால சட்டநாதர் அந்த மூலவர் பக்கத்துலயே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது இங்க ஒரு ஸ்பெஷல்.
இந்த தலத்துல வந்து ஜடாயு குண்டலம் வந்து அமைஞ்சிருக்கு. ராமர் வந்து ஜடாயுவை தகனம் இந்த இடத்துல செஞ்சதுனால இங்க அமைச்சிருக்காங்க. அதுல வந்து நாங்க வந்து காணிக்கையா சில்லறை அதெல்லாம் வந்து பசங்கள்ட்ட கையில கொடுத்து போட சொன்னோம்.
அதெல்லாம் போட்டா தோஷம்லாம் நீங்கும் அந்த மாதிரி சொன்னாங்க.
தோஷம்லாம் நீங்கணும்னு சொன்னாங்க.
அதுதான் காரணமானு எங்களுக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, ராமர் வந்து ஜடாயுவை அந்த இடத்துல தகனம் செஞ்சாங்க. ராமர், ஸ்ரீ லக்ஷ்மணன், அதுக்கப்புறம் ஸ்ரீ வைத்தியநாதர் எல்லாரும் சேர்ந்து தகனம் செஞ்சதா நம்பப்படுது. அதுக்கேற்ற மாதிரி அமைப்போடவும் கோயில்ல இருக்கு. நாங்க வந்து வீடியோ எடுக்கிறது அலோடு கிடையாது. நீங்க கண்டிப்பா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லாவே இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல ஸ்ரீ ராமர் ஸ்ரீ லக்ஷ்மணன் வந்து எங்க ஹஸ்பண்ட் பேரும் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் டச்சிங்கா இருந்தது.
ராமர் லக்ஷ்மணர்
ஆமா,
எங்க வீட்டுல பாரம்பரியமா எப்பயுமே சரி, பரம்பரை பரம்பரையா ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் முடி எடுக்கிறது வந்து இந்த கோயில்ல தான். எப்பயுமே ஒரு
முதல் முடி வைத்தீஸ்வரன் கோவில்.
வைத்தீஸ்வரன் கோயில்.
வயசு ஆன உடனே ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு எப்பயுமே இங்கதான் வந்து முடி எடுப்பாங்க.
எடிட் பண்ண போடுங்க.
அப்புறம் வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு நாடி ஜோதிடம். அதாவது ஓலைச்சுவடி எடுத்து பார்த்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பஸ்ஸில் வரும்போதே பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல ஜோதிடத்துக்கான அமைப்போட இருக்கும்.
எங்க அண்ணி வந்தது காரணமே இந்த கோயில் தான். எங்க அண்ணன் வந்து இங்கதான் யார்ட்டையோ ஜோதிடமோ என்னமோ பார்த்துட்டு போனேன், இந்த இடத்துல இந்த தெருவுல பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
அதே மாதிரியே நடந்துருச்சு.
கரெக்டா அதே மாதிரி நடந்துருச்சு. அது அடிக்கடி சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு வரும்போது அண்ணன்.
அண்ட் எங்க வீட்லயும் இப்படி இருக்கு. எங்க அப்பா நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போதே ஒரு தடவை ஜோசியம் நான் இன்னும் சொல்ல போனா நானும் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேசட் கூட இன்னும் வச்சிருக்காரு. ஜோசியம் பார்த்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தது. அவங்க சொன்னது எங்க அப்பாவுக்கு லைஃப்ல அப்படியே நடந்துட்டே இருக்கு. இப்ப அந்த மாதிரி ஜோசியம் பாக்குறவங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நாங்களும் பெருசா இங்க எதுவும் பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்க ஊருமே ஜோசியத்துக்கு கொஞ்சம் ஃபேமஸ் தான், எங்க தெருவே.
ஆனா இங்க போர்டு போர்டா இருக்கு.
அதனால ஆமா.
ஆமா, அது வந்து மனை ஜோசியம், இங்க வந்து நாடி ஜோசியம் பாக்குறாங்க.
நம்ம உங்க ஜோசியத்துக்குள்ளேயே இன்வால்வ் ஆயிட்டோம், வேற என்னாச்சும் வெளியில வந்துடலாம்.
ஆமா, அப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கண்டிப்பா சொல்லணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ண தெரியாதவங்க, வயசானவங்கலாம் வந்து முறுக்கு சுட்ட வீடியோலாம் பார்த்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலும் தான் சொல்கிறோம், ஃபோன் பண்ணி நல்லா இருக்குமா அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து அவங்க பசங்கெல்லாம் வெளியில வந்து வேலை செய்கிறவங்க, இல்லை கட்டி கொடுத்தவங்க, அந்த மாரி தான் எங்களுக்கு கால் பண்ணாங்க. அவங்களாம் வந்து வீட்டில் வந்து தனிமையாக இருக்கறனால அந்த வெறுமையில இருக்கும்போது நாங்கெல்லாம் கும்பலாக இதெல்லாம் செஞ்சதை பார்த்துட்டு எங்களை பாராட்டும் போது, எங்கள்கிட்ட ஃபோனில் பேசும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எங்க முறுக்குக்காக வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, நாங்க 3 பேரும் ஒத்துமையா இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு பேர் வந்திருக்கு.
ஓகே, thank you மக்களே. அடுத்து வந்துட்டு ஏதோ ஒரு மியூசிக் போட்டு நாங்கள் எடுத்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸை போடுறோம். டைம் இருக்கும்போது பாருங்க.
முடிஞ்ச அளவுக்கு உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றோம்.
நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண தெரியாதவங்களுக்கும் சொல்றேன், நீங்க வீடியோ பாக்குறீங்க இல்லையா, கீழே வந்துட்டு சப்ஸ்கிரைப் அப்படின்ட்டு இருக்கும் சின்னதா ஒரு பட்டன் மாதிரியே. உங்களுக்கு தெரியலன்னா வீட்டில் உங்க பசங்கள்ட்ட யார்கிட்டயாவது கேளுங்க, பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பண்ணிடுங்க.
நாங்க போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தடுத்த வீடியோவில் எங்க வீடியோ நீங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படியே வந்துட்டே இருக்கும்.
Thank you, நன்றி.
நன்றி.
நாங்கள் காலையில் ஒரு 6:15 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். இந்த பசங்கெல்லாம் செம ஆட்டம். என்னதான் நாங்கள் கோயிலுக்கு போனாலும் அதுங்க விஜய் பாட்டு அது இதுன்னு போட்டு விட்டு செம ஆட்டம் ஆடிட்டு வந்ததுங்க. வழியில குறிஞ்சிப்பாடியில நிறுத்தி டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். அங்க பார்த்தா கேகேஜி பஸ் நிக்குது. நம்ம எதிர்பார்க்கும் போதெல்லாம் வராது. இப்போ அங்க நின்றுட்டு இருக்கும்போது ஐ நம்ம ஊர் பஸ் நம்ம ஊர் பஸ்ன்னு குதிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். அப்படியே டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பணும். கிளம்பிட்டு புவனகிரி அந்த புவனகிரிலேருந்து பைபாஸ் பிடிச்சி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயாச்சு. ஒரு 8:15 8:30 போலலாம் போயிட்டோம். ஸ்ட்ரைட்டா மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்க போயிட்டு குழந்தைங்களுக்கு மொட்டைலாம் அடிச்சுட்டு அங்கேயே சுடுதண்ணிலாம் கிடச்சிது. அதையும் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கி குளிக்க வச்சுட்டு ஃபுல்லா எல்லாம் அங்கேயே ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு நாங்களே வீட்டில் காலையில இட்லி சுட்டு இட்லி சாம்பார் வச்சு சட்னி எல்லாம் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தோம். அப்படியே நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த தெருவுலயே ஸ்ட்ரைட்டா போனா ஒரு சின்னதா ஒரு விநாயகர் கோவில் இருந்தது. அதுக்கு பக்கத்துலயே ஒரு பெரிய மண்டபம், வெளியில ஒரு வராண்டா இருந்தது. சரி ஓகே அங்க போய் சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு போய் உட்காந்து பொறுமையா காலை பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பரா சாப்பிட்டுட்டு அங்கேயே ஒரு பக்கத்துலேயே குப்பை தொட்டி இருந்தது. அண்டு ஒரு டேங்க்கு தண்ணி கூட இருந்தது. அப்படியே குப்பை தொட்டில தட்டெல்லாம் போட்டுட்டு அந்த பேப்பர் பிளேட்ஸ்லாம் அங்கேயே கை கழுவிட்டு சூப்பராக வந்துட்டோம். சூப்பராக எங்களுக்கு இடம் அமைஞ்சது சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குமோ எங்கே சாப்பிடுவோம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நல்லபடியாக அமைஞ்சது. சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். போகும்போதே வழியில இருக்கிற அந்த கடையெல்லாம் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்த்துட்டே போனோம். அதுல வந்துட்டு ஒரு ஓம் போட்டு வேல் இருந்தது. அது கண்டிப்பா வாங்கணும் கார்ல வைக்கிறதுக்கு. ஃபர்ஸ்டே சும்மா சிம்பிளா ஒரு வேல் இருக்கு, பட் ஓம் போட்டு வேல் வேணும்னு நாங்க பார்த்துட்டே போனோம். அது இருந்தது. வரும்போது அதை வாங்கிடணும்னு பேசிட்டே போனோம். வரும்போது கண்டிப்பா அதை வாங்கவும் செஞ்சோம். அண்ட் போயிட்டு உள்ள போயிட்டு சும்மா அங்கங்க ஒரு போட்டோலாம் அப்படி இப்படி எடுத்துட்டு விளக்கு மாவு எடுத்துட்டு போயிருந்தோம். அதை பிசைஞ்சு மாவிளக்கு பிடிச்சிட்டு உள்ள போய் அப்படியே உள்ள போனோம். போனா யானை இருந்தது. யானையை பார்த்து குழந்தைங்களா எக்ஸைட் ஆச்சுங்களோ இல்லையோ, நாங்க ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டோம். அப்படியே போயிட்டு யானை கிட்ட காசு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரா எல்லாரும் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு சரி குளத்துல கால் நனைச்சிட்டு போலாம் அப்படின்ட்டு குளத்துக்கு தான் போனோம். குளம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வைத்தீஸ்வரன் கோவில் குளத்துல குளிச்சாலே எந்த நோயா இருந்தாலும் போயிடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு எல்லாரும் கால் நனைச்சிட்டு அப்படியே உள்ள சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். நாங்க போன தடவை போனப்ப உள்ள சாமியே பார்க்க முடியல. எங்க எப்படிரா வெளியில வந்தா போதும் அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு சூப்பரா உள்ள போனோம், நல்லபடியா சாமி பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா வைத்தீஸ்வரனை நான் இப்பதான் கொஞ்சம் நல்லா ஒரு பார்த்திருக்கேன். வைத்தீஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில வந்துட்டு தையல் நாயகி அம்மனுக்கு மாவிளக்கு போட்டுட்டு மாவிளக்கு எடுத்துட்டு அப்படியே கோவில் பிரகாரத்தை ஒரு சுத்தி சுத்தி வந்தோம். அப்படியே சட்டநாதர், பழனி ஆண்டவர் எல்லாரையும் அப்படியே கும்பிட்டுட்டே சுத்தி வந்துட்டு வெளியில வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இன்னைக்கு வேல் வாங்குற நிகழ்வு இல்லையா, அதனால அம்மன் அலங்காரம் பண்ணி அங்க பிரகாரத்திலே அப்படியே சுத்தி வந்தாங்க. அப்படியே பின்னாடியே முருகரும் பல்லக்குல நல்லா சூப்பரா அலங்காரம் பண்ணி முருகரையும் சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. நல்ல தரிசனம் பண்ணோம். இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் அண்ட் நல்லபடியா தரிசனம் கிடைச்சது. உள்ள வைத்தீஸ்வரனும் சரி அம்மனும் சரி, வெளியில முருகர் பல்லக்குல வந்தது எல்லாமே ரொம்ப நல்லா தரிசனம் கிடைச்சது. எல்லாரையும் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். எங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போனாலும் நம்மளோட முக்கியமான வேலை என்ன, அங்க வளையல் எப்படி இருக்கு, கம்மல் எப்படி இருக்கு, அந்த மாதிரிலாம் பாக்குறது தான். ஸோ அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். எதுவும் பெருசா வாங்கலாம் மாட்டோம். ஜஸ்ட் 3 பேரும் போய் அந்த கடையில அது எவ்வளோ இது எவ்வளோ அந்த மாதிரி விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணிட்டு இருப்போம். குட்டி குட்டி பல் கிளிப் மட்டும் ஒரு 4-5 வாங்கினோம். அண்ட் எங்க போனாலும் நாங்க வந்து குங்கும சிமிழ் இந்த மாதிரி டிசைன் டிசைனா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாங்குவோம்னு சொல்ல முடியாது, எல்லா கடையிலயும் போய் பார்த்துட்டு இருப்போம். எப்பயாவது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒண்ணு வாங்குவோம். ஒண்ணு வாங்கி அதையே நாங்க அப்படியே யூஸ் பண்ணிடுவோம். அண்ட் அந்த மாதிரிதான் எங்கேயும் பார்த்துட்டு இருந்தோம். அழகழகா குங்கும சிமிழ் இருந்தது, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பைபாஸ்ல இந்த கடையை பார்த்தோம். மூங்கில்ல இந்த ஊஞ்சல் எல்லாம் செஞ்சு விற்கிற கடை. அண்ட் எங்க வீட்டுல வந்துட்டு ஊஞ்சல் உடஞ்சு போய் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. நாங்களும் கேட்டுட்டே இருக்கோம். இப்போ இதான் டைம், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கத்தி போய் எப்படியோ அந்த பிள்ளைங்க எல்லாம் வாங்கிருச்சிங்க. அதுல எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான். அண்ட் நாங்க குட்டியா கோவிலுக்கு எடுத்துட்டு போற மாதிரி 2 கூடை கையால பின்னுனதை வாங்கியிருந்தோம். அண்ட் 2 விசிறு மட்டை வாங்கியிருந்தோம். எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சு. விலை கொஞ்சம் ஜாஸ்தியா தான் தெரிஞ்சுது. பட் ஆனா அதெல்லாம் கைவினை பொருள்ன்றதுனால நம்ம அந்த உழைப்புக்கு தான் அந்த காசு. ஸோ அப்படிதான் இருக்கும். எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு ஒரு 2:30 மணி போலலாம் வந்துட்டோம். வரும்போதே அப்படியே எங்க தெரு முனையில சாமி ஊர்வலம் வந்துட்டு இருந்தது. நல்லபடியா சாமியும் பார்த்துட்டோம். நாங்க மிஸ் பண்ணிடுவோம்னு நினைச்சோம். பட் ஆனா பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.